கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்று தொடரும். நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்று தொடரும். கழகம் நல்ல கழகம். கள்ள குடி கொண்டு கன்னி தமிழெங்கும் உள்ளம் துடி கொண்ட கழகம். வில்லும் வாழும் இன்றி எல்லும் தமிழ் கொண்டு வெற்றி நடை போடும் கழகம் என்ற
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தானை தலைவர் தமிழக தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த நாள் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நமது அலுவலகத்தின் திருவிழா இன்று நகர கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு கொள்கை பாடல் பாடிய அருமை நண்பர் திரு என் எஸ் ஸ்ரீதர் அவர்களையும், நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்த வருகை தந்திருக்கின்ற பாசத்துக்குரிய அண்ணன் திரு நாராயணமூர்த்தி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போன்று நமது நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற கர்நாடக மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் ஐயா திரு கிளியோல் ஐயா அவர்களையும், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் அருமை அண்ணன் திரு கே டி அகமது அவர்களையும், சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கர்நாடக மாநில திமுக முன்னாள் மாநில துணை அமைப்பாளரும் சங்கவை தமிழ்ச்சங்க தலைவரும் தமிழ் கவிஞருமான அருமையான திரு கலேசன் அவர்களையும் அண்ணி அவர்களையும் மற்றும் கழக உறுப்பினர்கள் அருமையான திரு எஸ் சேகரன் ஐயா அவர்களையும், திரு கு அறிவழகன் அவர்களையும் மற்றும் கழகத்தினுடைய அனைத்து முன்னணி தலைவர்களையும் கழகத்தினையும் வருக வருக என்று வரவேற்று இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியை அருமையான திரு நாராயணன் அவர்கள் தலைமையேற்று நடத்தப்படுவதை அன்போடு அழைக்கிறேன்.
மங்காத தமிழே என்ற செங்கை முழங்கு. இது புது பொலிவுடன் நம்முடைய கலைஞர் அரங்கம் இது சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் வந்ததற்கு நம்முடைய கழகத்தின் சார்பாக எல்லோரையும் வருக வரவேற்று, இப்போது நம்முடைய மூத்த முன்னோடி ஐயா கிள்ளிவளவன் அவர்களை சிறப்பு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
புது பொலிவுடன் காட்சி தரும் இந்த அலுவலகம் இவ்வளவு சிறப்பாக செய்ததற்கு ஐயா அறிவழகனுக்கு நம்ம மீண்டும் ஒரு முறை நன்றி கூறியாகணும். ஏன்னா ஒரு மாதமா காலமா இங்கே இருந்து காலையில இருந்து வர சாயங்காலம் இங்க வந்து எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் போய் போட்டா போயிட்டு எல்லாம் ட்ரெயின் போட்டு இவ்வளவு அழகா பொலிவோடு பண்ணாரு. மேலும் இன்றைய நிகழ்வானது
அணுவும் நீங்காத துயில் கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களை வணங்கி நிகழ்ச்சியை துவங்குகின்றோம். இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்றிய என்னுடைய அன்பிலவர் மதிவாணன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு கொள்கையை கொடியினை ஏற்றி வைத்து சங்கநாதம் புரிந்த அந்நியார் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி தருகின்ற ஐயா க. நாராயணமூர்த்தி அவர்களே, இந்த அலுவலகத்தை புது பொலிவுடன் திறந்து வைத்த நம்முடைய முன்னாள் பொறுப்பு குழு செயலாளர் அண்ணன் கிள்ளிவளவன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் பெங்களூரிலிருந்து அண்ணன் ஏ.டி. ஆனந்தராஜ் அவர்களே, நமக்கு சிறப்புரை வழங்கி கொள்கை கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நமக்கெல்லாம் அறிவுரை கூட்டுவதற்கு அண்ணன் சு. கலையரசன் அவர்களே, கழகத்தின் முன்னாள் பொறுப்பு குழு உறுப்பினர் அண்ணன் கு. ஆதித்தன் அவர்களே, கிளைக்கழக செயலாளர் அவர்களே.
முதல்ல சாதிக்க முடியாது. அதனால நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம். வந்து போன நண்பர்கள் கூப்பிட்டு அழைத்து பேசி அண்ணனுக்கு இப்பதான் சேகரன் சொன்னேன். நாளைக்கு ஒரு மீட்டிங் கலெக்ட் பண்றேன், நீ போங்க. அருணாச்சலம் யாரும் சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் கலந்துச்சு சொன்னேன். உங்களுக்கு நல்லா நல்லா நாடு வந்து பேசலாம் கூட ஏன் என்ன அது மாதிரி பேசி
உலக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் அவருடைய 100 ஆண்டு நிறைவு விழா இன்று நம் கோலார் தங்கவயல் பணிமனையில் அனுசரித்துக் கொண்டது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற அருமை தம்பி நாராயணமூர்த்தி அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தம்பி மதி அவர்களே, கழக பாடலை பாடி அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தம்பி ஸ்ரீதர் அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் ஆதித்தன் அவர்களே, இந்த அர்த்தமே இல்லை. தலைவர் வந்து ஒரு பன்முக தன்மை கொண்டவர். அவருக்கு வந்து இலக்கியம், கலைத்துறை, நிர்வாகத்துறை, அரசியல், மற்ற அனைத்தும் அறிந்தவர். உலகத்திலே ஒரு அறிஞர்னா அது நம்ம தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் தான். எப்படின்னா அவரு இந்த கலைத்துறையில வந்து 1952 வருஷத்துக்கு முன்னால நீங்க
மரியாதையும் வணக்கத்துக்குரிய தங்கவயல் கழகத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற, வளர்த்து கொண்டிருக்கிற அருமை அண்ணன் கிளியார் அவர்களே, அவரோடு வந்திருக்கிற திருமதி கிளியார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சி சோர்வு இல்லாமல் உழைத்து உழைத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து பொலிவோடு வைத்திருக்கிற அறிவழகன் அவர்களே, அறிவழகன் அவர்களுடைய குடும்பம் சாதாரண குடும்பம், பகுத்தறிவு சாம்ராஜ்ய குடும்பம். அதெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க, பேசலாம், அதெல்லாம் வேற வழி. ஆகவே இந்த நிகழ்ச்சியில என்னால வேகமாக பேசுகிற நேரமெல்லாம் கடந்து போயிருக்கிறது. வேகம் தணிந்து சாதாரணமாக பேசுகிற நான் நினைக்கிறேன். தன்னால் கழகத்திற்கு என்ன லாபம் என்று எதிர்பார்க்கிறாரே அவன் புற்றுநோய். கழகத்திற்கு தன்னால் என்ன லாபம் என்று எதிர்பார்க்கிறாரே அவர் ரத்த நாளம் சொல்வார். புற்றுநோய் ரத்த நாளம் சொல்கிறார். தன்னால் கழகத்தால் தனக்கு என்ன லாபம் என்று எதிர்பார்க்கிறார் அவன் புற்றுநோய் என்கிறார். தன்னால் கழகத்தில் என்ன லாபம் என்று சொல்கிறாரே அவன் ரத்த நாளங்கள் கழகம். இன்றைக்கு ரத்த நாளமாக இருந்து தங்கவயல் திராவிட முன்னேற்ற கழகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிற கிள்ளியார் அவர்கள் சாதாரண ஒரு 10 ரூபாய் செலவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது. இப்படி அப்படி பார்த்து செலவு பண்ணி ஆனால் தங்கவயல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏராளமாக செலவு செய்வார். அவரை மொத்தமாக பயன்படுத்தி வருகிறார் அறிவழகன். எப்போதுமே யாராவது உதவி செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை எப்படி பக்கமாக பயன்படுத்திக் கொள்ள அந்த பக்குவத்தை அறிந்தவராக இன்றைக்கு அறிவழகன் அவர்கள். அறிவழகன் இருக்கிறதுனால தானே இத்தனை பேர் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். இருக்கிறோம், எவ்வளோ பேசுகிறோம். ஆனால் அறிவழகனுடைய முயற்சி, இந்த ஊக்கம் எல்லோருக்கும் இருக்கிற கழகத்தை வளர்த்துள்ளார். தளபதியார் அவர்களை அவர் மாணவராக இருக்கிற போது சந்திக்கிற வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி ஒரே கிள்ளியார் அவர்கள். மாணவராக இருக்கிறார், இங்கே அழைத்து வர வேண்டும் என்கிற போது கிள்ளியார் அவர்கள் தான் என்னை அறிவுறுத்தி
நூற்றாண்டு நிறைநாள் விழாவும் தங்கவயல் கலைஞரகம் புதுப்பித்து இருக்கின்ற விழாவும் ஒருங்கிணைந்து இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் நாராயணமூர்த்தி அவர்களே, எனக்கு முன்னால் கொடியேற்றி அமர்ந்திருக்கின்ற அன்னியார் அண்ணன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி நல்ல கருத்துக்களை கூறி அமர்ந்திருந்த அருமையண்ணன் முன்னாள் துணை அமைப்பாளர் கலையரசன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி கலைஞருடைய பெருமைகள் எல்லாம் சிறப்பாக எடுத்து வைத்து அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் சேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செயலாற்றி இந்த அலுவலகத்தை புதுப்பித்து சீரும் சிறப்புமாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் அறிவழகன் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருந்து ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் மதியழகன் அவர்களே, இந்த பணிமனைகள் இப்படியெல்லாம் செயலாற்ற வேண்டும் என்று அறிவுரை கூறி அமர்ந்திருக்கின்ற என்னோடு பொறுப்புக்குழு உறுப்பினராக பணியாற்றிய அருமையண்ணன் ஆதித்தன் அவர்களே, மேடம் கழக முன்னோடிகளே, கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அலுவலகத்தில் நாம் அமர்ந்து இந்த மின்விசிறிகளால் காற்று வசதியோடு இங்கு கூடி குழாவி பேசிக் கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமாக காரணமானவர் நம்முடைய அருமை அண்ணன் டில்லி அவர்கள் தான் என்பது அனைவருக்கும் தெரியும். அதை இந்த கழகம் வளர்க்கும்போது நமக்கு ஒரு அலுவலகம் வேண்டும். ஆகையினால் அலுவலகம் இருந்தால்தான் இந்த கூடி கலந்து பேசி இந்த கழகத்தை வளர்க்கலாம் என்ற எண்ணத்தோடு இந்த அலுவலகத்தை நிறுவினார். இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆனால் கழகம் வளர்ந்ததாக எனக்கு தெரியவில்லை. நான் இருக்கிற உண்மை சொல்றேன். இங்க பார்த்த முகங்களா தான் இருக்குது. 60 வயது தாண்டியவர்களா தான் நிரம்பி இருக்கிற ஒழிய இளைஞர்களை காணோம். இளைஞர்களை ஊக்குவித்து இந்த அலுவலகத்தில் அழைத்து இந்த கழகத்தை வளர்த்து இங்க இருக்கக்கூடிய முன்னோடிகள் முயற்சிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இதை வளர்க்கணும்னு சொன்னா இந்த காலத்துல மிக முக்கியமாக நமக்கு பொருளாதாரம் தேவை. இந்த பொருளாதாரம் தொடர்ந்து அண்ணன் கொடுத்துன்னு போறா அப்படின்றதெல்லாம் நம்ம கணக்கில் வச்சுக்க கூடாது. ஆகையினால பொருளாதாரத்தை வளர்க்கறதுக்கு இந்த நிர்வாகம் கூடி பேசி ஒரு சந்தா நன்கொடை புத்தகத்தை அளித்து முடிவு செய்து மாதம் ஒரு இயன்ற அளவுக்கு அனைவரிடத்திலும் வசூலித்து பொருளாதாரத்தை சேர்க்க வேண்டும். பொருளாதாரம் இருந்தால்தான் செலவு செய்ய முடியும். அப்படி நீங்கள் செயலாற்றினீர்கள் என்று சொன்னால் இந்த கழகம் வளர்வதற்கு வசதியாக இருக்கும். இந்த நூற்றாண்டு விழாவில் கலைஞர் 100 ஆண்டுகள் முடிந்து விட்டது. நாளை அவருக்கு 101 ஆண்டு துவங்க போகிறது. சிறப்பாக அவருடைய சேவைகள் எல்லாம் சொன்னார்கள். நான் அவரோடு நேரடியாக அவருடைய முகத்தை கண்டதை நான் ஒன்று ரெண்டு சொல்லிவிட்டு என்னுடைய மொழிக்கெல்லாம் காரணம் எனக்கு பின்னால் பேச இருக்கிற அண்ணன் நிறைய சொல்லுவார். ஆகவே கலைஞர் அவர்கள் அண்ணாவுக்கு பிறகு அண்ணா அவர்கள் நமக்கு இந்த இயக்கத்தை அழகாக அமைத்து தந்து அதற்கு நல்ல கொள்கையும் கொடுத்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அதிமுக அப்பாற்பட்ட இந்த இயக்கம் அப்படின்லாம் சொல்லி நம்ம ஒன்றியத்திலும் ஒருங்கிணைந்த வந்து இந்த இயக்கத்தை உருவாக்குனாரு. தமிழகத்துல பல பிரிவுகளாக பிரிந்திருந்தவங்க அத்தனை பேரும் அண்ணாவுக்கு பின்னால வந்து 1960ல மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து அண்ணா முதல்வர் ஆக்கினார். அண்ணா ஆண்டதோ
எல்லாமே நம்ம இங்க எல்லாம் 60 வயசுக்கு மேற்பட்டவங்க உண்மை. என்ன காரணம்னா, நாம இளைஞர்களாக இருந்த பொழுது மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நம்முடைய தலைமை தலைவர் கலைஞர், அதோடு மிகப்பெரிய ஒரு தளபதிகள் கூட்டமே இந்த திராவிட இயக்கத்தை இயக்கி வந்தார்கள். அவர்களால் ஈர்க்கப்பட்ட நாம் இளம் வயதிலேயே நம்மை இந்த இயக்கத்தோடு இணைத்துக் கொண்டு செயலாற்றி வந்திருக்கிறோம். இன்றும் இங்கே நீங்கள் வருகை தந்து இந்த இயக்கத்திற்கு ஒரு புத்துணர்வை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் நாம் அனைவருமே ஒரு கால் எங்க வச்சிருக்கோம்? இடுகாட்டில் வச்சிருக்கோம். இதுதான் உண்மை. நமக்கு பிறகும் இந்த இயக்கம் தொடர்ந்து செயல்பட வேண்டுமானால் இளைஞர்கள் ஈர்க்கப்பட வேண்டும். அது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, இளைஞர்கள் இல்லாத ஒரு இயக்கம் வளர்த்தெடுக்க முடியாது. வீட்டிலே நம்ம பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்கிறோம், வளர்த்து கொடுக்கிறோம். அவர்கள் முறைப்படி வளர்ந்தால்தான் அந்த குடும்பம் சிறப்பாக அமையும், அந்த குடும்பம் செழிக்கும்.
அவர்கள் முறைப்படி வளர்க்கப்படவில்லை என்றால் எவ்வளவுதான் நான் முயன்றாலும் இந்த குடும்பத்தினுடைய குடும்பம் நசிந்து போகும். அதை போன்று இந்த இயக்கத்தில் பொதுவாக நீங்கள்லாம் கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற தமிழர்களில் ஒரு காலத்தில் பெரும்பாலானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தாலே ஈர்க்கப்பட்டவர்களாக இருந்தார். காலப்போக்கில் பலவித காரணங்களால் இன்று அந்த தொகை குறைந்து விட்டது. இதுக்குரிய ஆயுதங்கள் சொன்னார், பெங்களூர் ஒண்ணு ஒண்ணுமே இல்லை, உண்மை அதுதான். அதனால யாரும் குறை சொல்ல விரும்பல. யாரா இருந்தாலும் சரி, இது ஒரு பொது அமைப்பு. இந்த அமைப்பிலே நாம் அங்கம் வகிப்பதே நமக்கு ஒரு சிறிய பெரிய சிறப்பு. நாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் என்று சொல்லுகின்ற பொழுது எனக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுகிறது. நான் தங்கவயல் பல முறை சொல்லியிருக்கின்றேன். தங்கவயல் அறுபதற்கு எங்க கூட கேட்டாங்க. நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், ஐயா தங்கவயல் போனீங்கன்னா தங்கவயல் போறாங்க இல்லையா அப்பா புரியுங்களா? நீ கூட கேட்டாங்க நான் வரணுமா? இல்லை, நீ வரவே வரணும். 1967ஆம் ஆண்டு எனக்கு திருமணம் நடந்தது சீர்திருத்த முறையில். அன்றிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்தினுடைய என்னுடைய எல்லா செயல்பாடுகளிலும் உறுதுணையாக இருக்கின்றவர் என்னுடைய துணைவியாரும் என்னுடைய மகனும் தான். யாருமே எனக்கு மகனோ என்னுடைய மனைவி துணையாரோ ஏன் இந்த இப்படி செலவு பண்றீங்க, ஏன் இந்த ரொம்ப சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர், மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் பெரியாராலும் இந்த இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டனால் என்னை நானே வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மிக கடுமையாக முயற்சித்து வளர்ந்திருக்கின்றேன். உங்களுடைய வளர்ச்சியோடு என்னால் இயன்ற வரையில் நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்துக்கு தொடர்ந்து தொண்டாற்ற வேண்டும். ஏன்னா யாரும் போகும்போது எந்த காசும் கொண்டு போய் மக்கள் ஓடும். ஒரு வேலையை சாப்பிடறதுக்கு காசு ஆகும், தங்குவதற்கு இடம் வேண்டும், உடல்நிலை சரியென்பது இல்லை என்றால் மருத்துவ வசதி பெற்றுக்கொள்வதற்கு மாதிரியே ஆனந்தன் அவர்கள் அவர் வாழ்க்கையிலே பட்ட துன்பங்கள் எல்லாம் அவருக்கு சொல்லி ரொம்ப ஆச்சரியமான வாழ்க்கை. எனக்கு தெரிந்த சில நண்பர்களில் தன்னுடைய பல இன்னல்களை எதிர்கொண்டு இன்று மிக சிறப்பான முறையிலே ஆனந்தராஜ் அவர்கள் அப்படித்தான் எல்லா கழக தோழர்களும் பொருளாதாரத்திலே வலுப்பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம்.
இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களுடைய போராட்டம் வெற்றி பெறாததற்கு காரணம் ஏதோ வேலுப்பிள்ளை பிரபாகரன் அந்த விடுதலை புலி இயக்கம் அழிக்கப்பட்டு வந்தது, அதனாலே மட்டும் போர் கொடுத்தார்கள் என்று வேண்டாம். இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் பொருளாதாரத்திலே வளம் பெற்ற போது இந்த உலகத்திலேயே யூதர்கள் மிகப்பெரிய பொருளாதார வளம் பெற்றவர்கள். அதனால்தான் அமெரிக்காவில் இருக்கின்ற யூதர்கள் அமெரிக்க அரசாங்கத்தையே அன்வயப்படுத்திக் கொண்டு இன்றும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறார். இது அமெரிக்கா எல்லாருக்கும்
கொள்கின்றோம். அதே போல கழகத்தின் கொடியை ஏற்றி அமர்ந்திருக்கும் மேடம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல வரவேற்புரையாற்றிய அண்ணன் ஏவி மதியன் அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். துவக்க உரை ஏற்றிய உரையை ஆற்றிய அண்ணன் அறிவண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை தலைமை பொறுப்பு ஏற்றி நடத்தி கொண்டிருந்த அண்ணன் நாராயணமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை முன்னிலை வகித்து அமர்ந்திருக்கும் யு ஆதித்யன் அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல சிறப்புரையாற்றிய அண்ணன், இப்போதுதான் தெரிகிறது, நான் இந்த கழகத்தில் இணைந்த போது இப்பொழுது 2 வருடம் ஆகிறது. இதுக்கு முன்னால் எப்படியெல்லாம் இந்த கழகம் வளர்ந்திருக்கிறது, இந்த கழகத்தின் வழிகள் என்ன, எப்படி இதை நடத்தினார்கள் என்று நான் இப்பொழுதுதான் அறிகின்றேன். இந்த நிகழ்ச்சி வாயிலாக இந்த 2 வருடம் காலமாக கூட அண்ணன் அவர்கள் யார் என்று எனக்கு தெரியாது. அண்ணன் அவர்களை ஏடி ஆனந்தராஜ் என்ற பெயரை கூட எனக்கு தெரியாது. ஆனால் இப்போதுதான் தெரிகிறது இவர்கள் எல்லாம் இந்த கழகத்திற்கு என்னென்ன பாடுபட்டு அந்த கழகம் வளர்க்கிறார்கள் என்று. இப்போதெல்லாம் என்னுடன் பணிபுரியும் பொழுது என்னுடைய